நாம கடவுள்கிட்ட வைக்கக்கூடிய கோரிக்கைகள் நிறைவேறுமா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு எப்பவும் தெரியாது. ஆனாலும் என்ன பண்றோம், கோயிலுக்கு போய் கடவுள்கிட்ட கோரிக்கைகளை வச்சுட்டு வழிபடுறத வழக்கமா வச்சுட்டு இருக்கோம். ஆனா நான் சொல்ல போற இந்த ஒரு குறிப்பிட்ட கோவில்ல நாம முருகன்கிட்ட வைக்கக்கூடிய கோரிக்கைகள் வந்து நிறைவேறுமா இல்லையா அப்படிங்கிறத ஒரு சில அறிகுறிகள் மூலம் இல்லைன்னா கனவுல வந்து நமக்கு முருகனே உணர்த்துவார் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு. இதை பத்தி தான் விரிவா இந்த வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கைகள் எல்லாமே நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத முருகனை வந்து உணர்த்துவார் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு இந்த கோவில்ல. அப்படி என்ன கோவில் அப்படின்னு பார்த்தோம்னா, கொடைக்கானல் பக்கத்துல வில்பட்டி அப்படிங்கிற கிராமத்துல இருக்கக்கூடிய வெற்றி வேலப்பர் முருகன் கோவில் தான். இந்த கோயில்ல பாண்டிய மன்னர்கள் கட்டினாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோயிலோட பழமை எத்தனை வருஷம் பார்த்தோம் அப்படின்னா 1000 வருஷம் பழமையான கோவில் தான் இந்த கோவில். சிவலிங்கத்தின் மீது முருகன் நின்றிருக்கிறது மாதிரி கோவில் கருவறை அமைக்கப்பட்டிருக்கும். தமிழ்நாட்டிலேயே முருகப்பெருமானும் சிவபெருமானும் சேர்ந்து இருக்க மாதிரி ஒரு சிலை அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அது வேற எங்கேயும் கிடையாது, இந்த ஒரு கோவில்ல மட்டும்தான் இருக்கு. இந்த கோயிலோட வலதுபுற மண்டபத்துல பார்த்தோம் அப்படின்னா சிவன், விஷ்ணு, பிரம்மா இவங்க 3 பேரும் வந்து நமக்கு காட்சி அளிக்கிறாங்க. சூரபத்மனை முருகன் வந்து வதம் செஞ்சதுக்கு அப்புறம் இங்க இருக்கிற மூவரையும் வழிபட்டதாகவும் அதுக்கப்புறம் தான் இந்த கோவிலுக்கு வெற்றி வேலப்பர் அப்படிங்கிற பெயர் வந்ததாகவும் ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த கோயிலோட சுவர்கள்ல விநாயகர், காலபைரவரோட சிலை உருவம் பார்த்தோம் அப்படின்னா தத்ரூபமா வடிக்கப்பட்டிருக்கும். கோவிலோட வெளிப்புறத்துல வடக்க விநாயகர் நமக்கு அமர்ந்து காட்சியளிக்கிறாரு. இந்த கோயில்ல அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரிதான் இந்த கோயில்ல நாம் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் நிறைவேறணும் அப்படின்னா அதற்கான அறிகுறிகளை காட்டும் வகையில என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நம் கனவுல வரும் அப்படின்னா, முருகனுக்கு உகந்த, அதாவது முருகன் சம்பந்தப்பட்ட வேலா இருக்கட்டும், சேவலா இருக்கட்டும், இல்ல முருகனோட ஆபரணங்களோ இல்ல ஏதோ ஒரு வாகனமோ இந்த மாதிரி கனவுல வந்துச்சு அப்படின்னா அந்த விஷயம் கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு. பங்குனி மாதத்துல வேலப்பர் ஊர்வலமா கிராமங்களுக்கு போய் மக்களுக்கு அருள் பாலிக்கிறாரு. அதனால இந்த பங்குனி மாசம் வந்து ரொம்பவே சிறப்பான ஒரு மாசமா இருக்கு. யாராவது போகணும், கொடைக்கானல் போகணும் அப்படின்னு பிளான் பண்றீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த கோவிலுக்கு போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கணும் அப்படின்னு நானும் இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாம இதுல இன்னொரு சிறப்பு இருக்கு. என்ன அப்படின்னா, பழனி தண்டாயுதபாணி கோவில் இருக்கு இல்லையா, அதுவும் கொடைக்கானல்ல இருக்கக்கூடிய பூம்பாறையில குழந்தை வேலப்பர் அப்படின்னு சொல்லி இன்னொரு கோவில் இருக்கு, முருகன் கோவில். அதுவும் இன்னொரு கொடைக்கானல்லையே இன்னொரு கோவிலான இந்த வெற்றி வேலப்பர் கோவில். இந்த மூணும் பார்த்தோம் அப்படின்னா ஒரே நேர்கோட்டுல அமைந்திருக்கு அப்படிங்கிற ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம். இந்த மாதிரி ஒரு தனித்துவம் வாய்ந்த கோயிலுக்கு ஒரு முறை போய் தரிசிச்சுட்டு வாங்க, எல்லாமே நல்லதா நடக்கும்.
இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, இங்க ஆங்கிலேயர் வர்றதுக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரியான கிராமங்கள்ல மக்கள் வாழ்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மேல்மலை கிராமங்கள்ல ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு கிராமமா கருதப்படுறது எது அப்படின்னா, இந்த வில்பட்டி கிராமம். ஏன் அது அப்படின்னா, சங்ககால இலக்கியமான அகநானூறு பாடல்லையே இந்த ஊரை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. பாண்டவர்கள் வனவாசம் செஞ்ச போது இந்த ஊர்ல தான் தங்கியிருக்காங்க அப்படின்னு அந்த நூல்ல சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அர்ஜுனன் தவம் செஞ்ச மலை இங்க இருக்கு அப்படின்னும், அர்ஜுனன் தவசு அப்படின்னு சொல்லி அதை வந்து சொல்றாங்க. அர்ஜுனன் வில்ல வளைத்து அம்பு இங்கேருந்து எய்ததுனாலதான் வில்பட்டி அப்படின்னு சொல்லி இந்த ஊருக்கு ஒரு பெயர் காரணம் வந்ததாகவும் நம்ம முன்னோர்கள் அதை வந்து சொல்லியிருக்காங்க. இத இந்த ஊர்ல வந்து அகநானூறு பாடல் ஒண்ணு வருதுன்னு சொல்றேன் இல்லையா? அது வந்து எப்படின்னா, கோடை மலைத்தலைவன் கோடை பெருணன் இவரை கடியன் நெடுவேட்டுவன் அப்படின்னு சொல்லி இலக்கியங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பாண்டிய மன்னர்கள்ட்ட படைத்தளபதியா இருந்த ஒருத்தர் வந்து இந்த பகுதியை ஆட்சி புரிஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இங்க இன்னொரு விஷயமும் பண்ணியிருக்காங்க அந்த காலத்துல. அது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பெரிய பெரிய அகழிகளா, அதாவது குழிகளா வெட்டி யானைகளை பிடிச்சு யாராவது அவங்கள பார்க்க வந்தாங்க அப்படின்னா அந்த யானைகளை வந்து அவங்களுக்கு பரிசா கொடுத்திருக்காங்க. வாள் போர்ல சிறந்தவரா இருந்திருப்பாங்க. ஆனா போர்ல பார்த்தா தோத்து இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன அரசர்கள், சிற்றரசர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே இந்த ஊர்ல அடைக்கலம் கொடுத்திருக்காங்க. இந்த ஊர்ல இன்னொரு சிறப்பு இருக்கு. அப்படி அது என்ன அப்படின்னா, பலா மரங்களும் மூங்கில் மரங்களும் வேங்கை மரங்களும் அடர்ந்து இருந்ததா அகநானூறு பாடல்லையே சொல்லப்பட்டிருக்கு. நீங்க யாராவது கொடைக்கானல் பிளான் பண்றீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த கோயிலுக்கு போய் பார்த்துட்டு வாங்க. உங்க வேண்டுதல்களை முருகன் கிட்ட வச்சுட்டு வாங்க. உங்களோட வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னு நானும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.